ஹாய், வணக்கம் சொந்தங்களே. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு பதிவு ஒன்று. நான் ஒரு வேலையாக ஒரு ஆச்சாள்புரம் வரலையும் இங்கே வந்திருந்தேன், மாதானம் ஆச்சாள்புரம் வரலையும். அப்போ ஐயா மத்தியானம் ஒரு 2:30 மணிக்கெலாம் அந்த சுமைகள்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. ஐயா ரோட்டில் வந்துட்டு சாப்பாடெலாம் இருக்காம்மா அப்படின்னு கேட்டாங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ சாப்பாடெலாம் இருக்குய்யா, நீங்கள் வாங்க ஐயா அப்படின்னு அவங்க கடைக்காரவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிட்ட வந்தோடனே நான் கேட்டேன், என்ன ஐயா அது பேக்கெல்லாம் வச்சுருக்கிறீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னாங்க. அவங்க பக்கத்தில் உள்ளவங்க அவங்க சொன்னாங்க, ஐயாவுக்கு வந்து யாருமே இல்லை, ஃபேமிலிலாம் யாருமே கிடையாது, பசங்க பொண்டாட்டி யாருமே இல்லை, அவங்க மட்டும்தான். எங்கே தங்கணுமோ அங்கே போய் அவங்க படுத்துப்பாங்க, எங்கே இருக்கணுமோ அங்கே போய் இருந்துப்பாங்க. இவங்க பேக்கில் உள்ளது எல்லாம் வந்து துணி, பாத்திரம், இடுப்பில் கூட துணி சுருட்டி வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னே மனசு ரொம்ப வருத்தமாக போட்டு எனக்கு, என்னடா ஐயா இப்படி இருக்கிறாங்களே இவ்வளோ. சரி வாங்க ஐயா, உக்காருங்க ஐயா, என்னய்யா சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டேன். சாப்பாடு தான்ப்பா வேணும் அப்படின்னாங்க. சரிய்யா, உங்களுக்கு என்ன தேவை நீங்கள் வாங்கிக்கங்க ஐயா, அதை நான் கொடுத்துட்றேன் ஐயா அப்படின்னேன். எனக்கு என்னப்பா வேணும், சாப்பாடு மட்டும் தான்ப்பா வேணும் அப்படின்னாங்க. சரி நீங்கள் சாப்பாடு வாங்கி.